மயில்கல்லா? இது மயில்கல் இல்லைம்மா, இது மிகப்பெரிய வைரக்கல். இது இந்த படம் வந்து, இந்த படம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராஜா தலையில் இருக்க கிரீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைரக்கல் தான் இந்த படம். படமே ஒரு கிரீடம், ஆனால் அதுக்கு மேலே பல லட்சக்கணக்கான வைரக்கல்லை பதிச்ச மாதிரி அந்த படத்தில் அவ்வளோ முத்து முத்தான விஷயம்லாம் இந்த படத்தில் இருக்குது. ஒன்றும் பெரிய கதையெல்லாம் இல்லை, சாதாரண கதையை தான் பண்ணியிருக்காரு. அதை அணுவணுவாக ரசித்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருக்கோம். இல்லை, இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்தவொடனே கேட்டேன், இங்கிலீஷில் எதுவும் பேசிடாதீங்க, வகுத்த கலைக்குன்னு சொன்னேன்னா கேட்டேன்னா, ஆனால் உங்களுக்கு ஃப்ளோவில் வந்துருச்சுங்கிறீங்க. ரைட், பரவாயில்ல. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, அந்த வார்த்தையை இந்த கதையை அண்ணன் என்கிட்ட சொல்லும் போது, அண்ணே இந்த கதைக்கு என்ன டைட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சுந்தரன் கேட்டேன்.